இது அந்த தும்பளைக்கு கிராமத்தில் உள்ள புதுச்சக்தி என்று சொல்வார்கள். புதுச்சக்தி ஆலயம். அது பார்த்தீங்களா கட்டிடம் எல்லாம். ஆனால் இதுவும் எனக்கு தெரிந்து நிறைய காலம் இந்த ஆலயமும் கட்டி எனக்கு அறிந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட இது நியாயமான காலம் எங்களுடைய நிறைய காலம். ஆனால் இப்போ தானே கொஞ்சம் என்னென்று சொல்கிற நிதி வளங்களை பெறக்கூடியதாக இருக்கும். அதால் இப்போ தான் எல்லாமே இதுக்கான கட்டுமான பணிகள் நடக்குது போல் இருக்குது. மற்றும்படி இது புது சக்தி ஆலயம் வந்து தனியாக அந்த கோயிலோடு இருந்திருக்கு. இப்போ பார்த்தா இங்கால பார்த்தா இங்கே கட்டி கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கான வேலை நடக்குது போல் இருக்குது. இப்போ இதுவும் விஸ்தரிக்கப்படும் பெரிய ஆலயம் அது போல் கிட்டத்தட்ட விஸ்தரிக்கப்படும் நினைக்கிறேன். இங்கே அதிலும் ஒரு கடவுளுக்கான இது. இங்கால பார்த்தா இங்கால என்ன மடப்பள்ளியா, மடப்பள்ளி. அங்காலும் ஒரு கடவுளுக்கான ஒரு கட்டுமான பணி. இப்படியே பார்த்தோமேண்டா இது கொஞ்சம் விஸ்தரிக்கப்பட்டு இந்த கோயில் புனரமைக்கப்படும் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு என்ன பதிவுகள் தான், ஒரு என்னன்னு சொல்கிற சிலது ஒரு ஆவணங்கள் என்ன. அதால் இந்த பழைய சக்தி புதுச்சக்தி என்ற ஆலயங்கள் தும்பலதற்கு கிராமத்தில் இருக்குது. இங்கே சனத்தொகை மிக மிக குறைவு. பார்த்தீங்களா இவ்வளோ இடங்கள் எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது, காணிகள் எல்லாம் ஃப்ரீ. அதால் அங்கால பார்த்தா அங்காலும் காணி எல்லாம் ஃப்ரீ தான், வீடுகள் குறைவு. அதால் தான் இப்போ இந்த தும்பலதற்கு கிராமத்தில் அதே சரியான குட்டி கிராமம், அதில் பார்த்தா வேறு ஆட்கள் வந்து குடியேறியும் இருக்கிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்னொரு பதிவு.